மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு வருஷமும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பார்த்துக்கிட்டு வரோம். அது மாதிரி இந்த வருஷம் வரப்போகிறது சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்றது ஒவ்வொரு ஆண்டும் சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு சனி பகவானவர் ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு ராசி கட்டத்துக்கு மாறக்கூடியது. இப்போ இந்த வருஷம் சனி பெயர்ச்சி அப்படின்றது நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி, ஆங்கில தேதி 20/12/2023 மாலை சற்றேறக்குறைய 5:20 சனி பகவானானவர் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். நம்மளோட சனி பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சி அப்படின்றது உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாமா? உண்மையான சனி பெயர்ச்சின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னாக்க, இன்றைய தினம்தான் நம்மளுடைய சனி பகவானுடைய புகழ்பெற்ற ஸ்தலமான திருநள்ளாறில் சனி பெயர்ச்சி கொண்டாடுறாங்க. அப்போ நம்மளோட பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே திருநள்ளாறை பேஸ் வச்சு தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே சொல்கிறோம். சனி பகவானுக்குன்னு உண்டான ஸ்தலம் அது, நவகிரக ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலம் அப்படின்றது சனி பகவானுடைய ஸ்தலம் அப்படின்றது திருநள்ளாறு. அங்கே கொண்டாடுற பயிற்சி உண்மையான பயிற்சி அப்படின்றது பொறுத்தளவுக்கு நம்ம சொல்கிறோம். ஒரு சில இதில் திருக்கணிதத்தில் மாறுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பட் நம்மளுடைய இதை பொறுத்தளவுக்கு ஜோதிஷ சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு கொண்டாடக்கூடியது 20/12/2023 புதன்கிழமை மார்கழி மாதம் 4ஆம் தேதி மாலை 5:20க்கு சனி பெயர்ச்சி தொடங்குது. இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த சனி பெயர்ச்சி இருக்கிறது அப்படின்றது 6/3/2026 வரலும் இருக்குது. சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட 2.75 வருஷம் 3 வருஷத்துக்கிட்ட இருக்குது. இந்த 3 வருஷம் இருக்கிறதுக்குள்ளார 2 பெரிய பயிற்சிகள் இருக்குது. நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்றது. மெல்ல செல்லும் கிரகங்கள் இருக்கிறதுலே ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிறது சனி பகவான். ஒரு கட்டத்துலேருந்து 100 கட்டம் மாறுறதுக்கு சற்றேறக்குறைய 2.5 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரலும் வருவார். அப்போ இந்த சனி பெயர்ச்சி தொடங்குறது 20/12/2023. அடுத்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு போகிறது 6/3/2026.
இதை தவிர இந்த இடைப்பட்ட காலங்களில் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறுறது அப்படின்றது 1/5/2024 ஒரு பயிற்சி அடைகிறார். அடுத்த பயிற்சி 11/5/2025 அடைகிறார். இது ஒன்று. இதை தவிர அடுத்து மெல்ல செல்லும் கிரகங்கள் இருந்து ராகு கேது பகவான். ராகு கேது பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் சற்றேறக்குறைய 1.5 வருஷம் பயிற்சி அடைவார். அப்போ இந்த பயிற்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு இந்த சனி பயிற்சிக்குள்ளார வர பயிற்சி அப்படின்றது 26/4/2025 ராகு கேது பயிற்சி அடைவார். எப்பொழுதுமே மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு பலன் சொல்லும் பொழுது அதே போல் மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்லணும். அதே போல் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் பார்வை பலம் உண்டு. சனி பகவானுக்கு, செவ்வாய் பகவானுக்கு, குரு பகவானுக்கு, ராகு பகவானுக்கு இவங்களுக்கெல்லாம் விசேஷ பார்வைகள் உண்டு. அதை வச்சு நாம் இப்போ இந்த சனி பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, என்னென்ன நல்ல பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பான விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் பார்ப்போம். உங்களுடைய ராசியில் குரு பகவானோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் ஒரு பாதமும், அனுஷ நட்சத்திரம் 4 பாதமும், கேட்ட நட்சத்திரம் 4 பாதமும் கொண்டது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியுடைய அதிபதி அப்படின்றது அங்காரகன் என்கின்ற செவ்வாய் பகவான். இதுவரையிலும் உங்களுக்கு ராசிக்கு 5ல் குரு பகவானும் ராசிக்கு 3ல் சனி பகவானும் இருந்து சூப்பராக இருந்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ தான் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சங்கடங்கள் தரக்கூடிய சனிப்பெயர்ச்சின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். என்ன சாமி ஆரம்பிக்கும் போதே பீடிகை போடுறீங்களே? ஆமாம், 3ல் இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு ஆட்சி பெற்ற சனி பகவானாக வராங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமம்னா 8, அர்த்த ஆசிரமம் அப்படின்னா 4. 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் வராரு. இதுவரை 5ல் இருந்த குரு பகவான் மாறி அவர் 6க்கு வராரு. 6ல் இருக்கிற குரு பகவான் மாறுறது 1/5/2024. அப்போ சற்றேறக்குறைய உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் இந்த 5 மாதம் கண்டிப்பாக சிரமம் உண்டா? சிரமம் உண்டு. சரி சாமி, சிரமம் உண்டுன்னு சொல்லிட்டீங்க, அதில் தப்பிக்கிறதா வழி இருந்தால் அதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்கிறேன், கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. இப்போ ஃபஸ்ட்டு பொறுத்தளவுக்கு 4ல் இருக்கிற சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் அப்படின்னு உண்டு. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை அப்படின்றது. இப்போ இவர் 3ஆம் பார்வையாக பார்க்குறது உங்களுடைய ராசியுடைய இன்னொரு வீடான மேஷத்தை பார்க்குறார். அந்த வீட்டில் ஏற்கனவே அங்கே குரு இருக்கிறார். அப்போ அந்த குரு பகவானை இந்த சனி பகவான் 3ஆம் பார்வையாக பார்க்குறார்.
இதுவரை உத்தியோகம் கிடைக்காம திண்டாடிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உத்தியோகம் கிடைக்குமா? உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகம் அப்படின்னாக்க பெரும்பாலும் என்னென்னு கேட்டிங்கனாக்க உத்தியோகம்னாலே ஒரு அடிமை தொழில் தான். இந்த காலகட்டங்கள் நம்ம அடிமை தொழில் செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா குருவும் சப்போர்ட் பண்ணலை, சனியும் சப்போர்ட் பண்ணலை. அதனால் இருக்கிற இடத்துல பேசாமல் சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு கேட்குற கேள்விக்கு எஸ்ஆர் நோ அப்படின்ற பதில் சொல்லிக்கிட்டு இருந்துட்டோம்னாக்க பிரச்சனை இல்லை. ஏன்னா அர்த்தாசிரம சனி 6ல் உள்ள குருவையும் பார்க்குறாரு. பேசும்பொழுது உண்மை வெளியில் வந்துடும். உண்மை வெளியில் வந்துச்சுன்னா பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்காக தேடி வரும். சனி குருவை பார்க்குறது அப்படின்ற பொறுத்தளவுக்கு குரு சண்டால யோகமாகுது. அதனால் உண்மை வெளிவந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த காலகட்டங்களில் தேவையற்ற வாதம், தேவையற்ற விதாண்டாவாதத்தை தவிர்த்துட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. ஒன்று. சரி, அடுத்தது சனி பகவானுக்கு விசேஷ பார்வை அப்படின்றது 7ஆம் பார்வை. இவர் 7ஆம் பார்வையாக பார்க்குறது உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார். நம்ம 10ஆம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் அல்லது கர்மஸ்தானம் அப்படிம்போம். அப்போ கர்மஸ்தானாதிபதியான சனி பகவானே உங்களுடைய 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஜீவனத்தில் எந்த ப்ராப்ளமும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்தது புதிய தொழில்கள் தொடங்கலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக தொடங்கலாம். ஆனால் பெருங்கொண்ட முதலீடு இல்லாமல் மூளையை மூலதனமாக வச்சு செய்கின்ற தொழில் செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை கிடையாது. அப்போ ரியல் எஸ்டேட்டு, அதே போல் இது கம்யூனிகேஷன் தொழில், அதே போல் லெக்சரர் தொழில், அதே போல் ஜோதிட சம்மந்தப்பட்ட தொழில், இதை மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். அதே போல் அரசில் உள்ள பெரிய பெரிய பதவியில் உள்ளவங்களுக்கு மேலும் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். கர்மக்காரனான சனி பகவானே கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் அரசாங்க கான்ட்ராக்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த road contract, building contract, bridge contract எடுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே அது அமையறதுக்கு வாய்ப்புகளும் உண்டாகும். அதே போல் சனி பகவானோட விசேஷ பார்வை அப்படின்றது 10ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியே பார்க்குறார். ராசி அதிபதி செவ்வாய். இதுவரையிலும் இடம் இல்லையே சாமி, இது காணி இடம் இருந்தால் கூட போதும், ஏன்னா எலிப்பாழாலும் தனிப்பாழாக ஒரு வீடு இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் இடம், வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா? உண்டாகும். ஆனாலும் போனோமா வந்தோமா வாங்கினோமான்னு இருக்க முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். ஒரு சில இடங்களில் லிட்டிகேஷன் இருக்கும். அந்த லிட்டிகேஷனையும் சமாளித்து பண்ணி தான் வாங்கணும். சரி, இதுக்கு அடுத்தது இந்த காலகட்டங்களில் குரு பகவானானவர் 2 முறை பெயர்றாரு. இந்த சனி பெயர்ச்சி 6/3/2026 வரலும் இருக்குது. இதில் குரு பெயர்ச்சி 2 ட்ரிப் பெயர்றாரு. 1 பெயர்ச்சி அப்படிங்கிறது 1/5/2024, ரெண்டாவது பெயர்ச்சி அப்படின்றது 11/5/2025 பெயர்றார்.
இப்போ 1/5/2024 அவர் பெயர்ற இடம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான ரிஷபத்துக்கு மாறுறார். அப்போ 7ஆம் இடம் அப்படின்றது நல்ல பார்ட்னர். எந்த விதமான partner? Life partner, business partner, இது ரெண்டுமே நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சாமி, விருச்சிக ராசியில் நாங்கள் இருக்கிறோம், திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் ஒன்றுமே அமைய மாட்டேங்குது, பதிலும் சொல்ல மாட்டேன்றாங்க, கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய 1/5/2024லேருந்து நல்ல காலம் பிறக்குதா? நல்ல காலம் பிறக்குது. திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டிருக்கவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டங்கள். மோஸ்ட் ப்ராபர்லி இந்த இயர் ரெண்டு, அதாவது 2024 எண்டுக்குள்ளார கல்யாணம் நடந்துருமா? கல்யாணம் நடந்துடும், பயப்படவே வேண்டாம். சரி சாமி, அதுக்கு அடுத்தது எப்போதுமே நாம் ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னாக்க இண்டிவிஜுவலாக செய்கிறது ஒரு தொழில், அடுத்தது கூட்டு தொழில். கூட்டு தொழில்னாக்க பார்ட்னர். பார்ட்னர் அப்படின்ற பொறுத்தளவுக்கு ஃபினான்ஸ் பார்ட்னர் இருப்பாங்க, ஒர்க்கிங் பார்ட்னர் இருப்பாங்க, இதை மாதிரி பார்ட்னர் இந்த காலகட்டங்களில் அமையக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னு சொல்லலாமா? அதிகம்னு சொல்லலாம். அதே போல் பிரகஸ்பதியான குருவை 1/5/2024க்கு அப்புறம் ரிஷபத்துக்கு மாறிட்டு அவரே ராசியை பார்க்குறார். அப்போ ராசியை பார்க்கும்போது சுய முயற்சிகள்னால சுய தொழில்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? இந்த காலகட்டங்களில் உண்டாகும். சரி, பிரகஸ்பதியான குரு 9ஆம் பார்வையாக அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய 2ஆம் இடம். அப்போ 2ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கும்பொழுது இதுவரை குடும்பம் அமையாமல் இருந்தவங்களுக்கு குடும்பம் அமையும், செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, வாக்கு தானம் குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை செய்யுமா? நல்லதை செய்யும். என்ன சாமி சனி கூட குருவையும் சேர்த்துட்டீங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிற்சிக்குள்ளார 2 பயிற்சிகள் இருக்குது. குரு பயிற்சி 1/5/2024, 11/5/2025. அப்போ இந்த மெல்ல செல்லும் கிரகங்கள் வேலை செய்வாங்களோ? வேலை செய்வாங்க. இதுக்கு அடுத்தது மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்றது எம்பெருமான் ராகு பெருமான், எம்பெருமான் கேது பெருமான். ராகு 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடம் அப்படின்றது நம்மளுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். சரி, 5ல் ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னாக்கா கண்டிப்பாக ராகு நல்லது இல்லை. ஆனால் ராகுக்கு இடத்த குரு அப்படின்றது கோதண்ட ராகு ஆகிறாரு. கோதண்ட ராகு ஆகும்பொழுது நான் சாமி ரொம்ப வருஷமாக குலதெய்வத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், கிளம்புற டயத்தில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டு இருந்துச்சு, தாமதம் வந்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்ய ஏற்ற காலத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பாரா? கொடுப்பார். சரி, அது மட்டுமா?
நான் ரொம்ப நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சாமி, எனக்கு கிடைக்க வேண்டிய பணம், புகழ், பதவி உயர்வு எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த கோதண்ட ராகு புகழ், பதவி, பணவரவு இது எல்லாத்தையுமே கொடுப்பாரா? எல்லாத்தையுமே கொடுப்பார். அப்போ இந்த காலகட்டங்கள் ராகு நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால இதை கொடுப்பார். சரி, அதுக்கு அடுத்தது லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல ஞானக்காரகனான கேது இருக்கார். கேது என்னென்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, கேதுவை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே ஞானம் அப்படின்னா எப்போ வரும் அப்படின்னாக்க பட்ட பின்பு வர்றது தான் ஞானம். அதே போல் தெய்வீக தொடர்பு அப்படின்றதும் பட்ட பிறகு வர்றது தான் தெய்வீக தொடர்பு. உங்களுக்கு எல்லாமே எல்லாம் ஈஸியாக கிடச்சிருச்சு அப்படின்னாக்கா தெய்வத்தையும் மதிக்க மாட்டீங்க, சக மனிதர்களையும் மதிக்க மாட்டீங்க, உதாசீனப்படுத்துவீங்க. அதை மாதிரி இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஞானக்காரகனான கேது லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கிற கேதுவானவர் குரு மாறுறார் பார்த்தீங்களா? எங்கேருந்து? மேஷத்துலேருந்து 1/5/2024 மாறுறாருல, அவரே 11ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ குரு பார்வை கேதுவுக்கு விழும் பொழுது கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்குமா? முன்னேற்றம் இருக்கும். அதே போல் தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொடர் முன்னேற்றம் இருக்கும். எதில்? பொருளாதாரத்தில். பொருளாதாரம் அப்படின்றது தொடர் வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருந்தவங்களுக்கு தொடர் வளர்ச்சி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போ இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியதாக, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடியதாக, விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். அப்போ பொருளாதாரத்தில் முன்னேற்றம், வண்டி வாகன வீடுகள் வாங்கக்கூடியது, நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதப்பட்டவங்களுக்கு திருமணம் தடை தாமதம் விலகிறது. அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகக்கூடியது, எல்லாத்தையுமே கலந்து கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன ஒன்றே ஒன்று, அர்த்தாசிரம சனியாகி போயிட்டார், அது ஒன்று தான் சிக்கல். அதனால் மாத்ருன்றது அம்மா. இப்போ ராசிக்கு 4ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம்னு பேர். மாத்ருவுக்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க முழங்கால்லேருந்து கீழே உள்ள கணுக்கால், பாதம் இதில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் மாத்ருவை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதே போல் சின்ன சின்ன காயம் ஏற்பட்டாலும் உடனே உங்களுடைய குடும்ப நல மருத்துவரை அணுகுங்க. அணுகினீங்கனாலே பிரச்சனைகளை விட்டு வெளியில் வர முடியுமா? பிரச்சனைகளை விட்டு வெளியில் வர முடியும். ஸோ இப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 75% நல்ல பலன்களும் 25% கெடு பலன்களும் கிடைக்கும். ஏன் அப்படின்னா அர்த்தாசிரம சனியினால். பட் இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி சாதகமாக இருக்கிறதுனால பலன்கள் கிடைக்கும். சரி, ஒரு சில பேருக்கு நடக்கின்ற தசா புத்தி கோச்சாரத்தில் அந்தரம் சூட்சமும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த 75% பலனும் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ நீங்கள் சரணாகதி அடையணும். யார்கிட்ட சரணாகதி அடையணும்? யார்கிட்ட சரணாகதி அடைஞ்சால் விடிமோட்சம் கிடைக்கும்?
நம்மளுடைய காரைக்குடி அப்படின்ற இடத்துல பிள்ளையார்பட்டி அப்படின்ற இடத்துல விநாயகர் இருக்கார். ரொம்ப சக்தி வாய்ந்த விநாயகர். அந்த சக்தி வாய்ந்த விநாயகரை சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு ட்ரிப்பு போயிட்டு அபிஷேகம் பண்ணுங்க. அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கும் தாயாருக்கும் அர்ச்சனை பண்ணுங்க. எப்போ விநாயகர்கிட்ட சரணாகதி அடைஞ்சோமோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சங்கடங்களை விலக்கி கொடுத்துருவார். சாமி, காரைக்குடி பிள்ளையார்பட்டி போகிறது எனக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மியாக இருக்கே சாமி, ஏதாவது பக்கத்தில் உள்ளது ஏதாவது சொல்லுங்களேன் சாமி அப்படின்னாக்க ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போங்க. அந்த விநாயகருக்கு தொடர்ந்து 11 திங்கக்கிழமை யமகண்ட நேரத்தில் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அபிஷேகம் பண்ண முடியலைன்னாக்கா அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அதுவும் முடியலைன்னா 21 எண்ணிக்கை கொண்ட வெத்தலை மாலை இல்லது 21 எண்ணிக்கை கொண்ட தேங்காய் மாலை போட்டு விநாயகரை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா விலகும். சாமி 11 வாரம் சோமவாரம் போகிறது கஷ்டமாச்சே, ஏதாவது வீட்டிலேயே இருந்துக்கிட்டு எனக்கு ஒரு எளிய பரிகாரம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாக்க நான் அந்த காயத்ரி சொல்லித்தரேன். ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதியாத். இதை டெய்லி சனிக்கிழமை சனிக்கிழமை சனிஹோரை அப்படின்றது காலையில் 6 to 7 அந்த சனிஹோரையில் 21 முறை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் வரக்கூடிய பிரச்சனையும் எம்பெருமான் விநாயகர் வந்து சனி பகவானுக்கு கட்டுப்பட்டவர். அவரோட இதை பண்ணிட்டு வரும்போது வந்த பிரச்சனையும் வர பிரச்சனையும் விலகுமா விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி. இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும். நன்றி, நமஸ்காரம்.